வந்துட்டாயா.
ஆ
டயர்லாம் ஃபிட் பண்ணி மாட்டிட்டான். எடுத்துட்டு போய் டயருக்கு மாட்டுறப்ப பார்த்தா உஸ்ன்னு சத்தம் கேட்குது. மறுபடியும் அவன்கிட்டயே சொல்கிறேன், சத்தம் கேட்குதுப்பா அப்படின்றான். அந்த ஹிந்தியில தான், ஏ பையா ஏர் லீக்கேஜ்
நீ தமிழ்ல பேசுன ஹிந்தியில பேசுனிய? ஆ, ஹிந்தியில என்ன சொன்ன?
ஆ
தேக்கோண்ணா,
ஏர் லீக் ஆகா தேக்கோ
ஆ
ஏர் தேக்கோண்ணா. அடே லப்படா அவன் சொல்கிறான், அடே லப்படா அவன் சொல்கிறான், ஏடா இது எப்படா மாட்டு போக முடியும்?
ஆ
நான் சொன்னேன், இது எப்படா மாட்டு போக முடியும், காற்று போகுது. ஏ அரே ஏ டயரு ஆச்சானே ஏ லப்படா டயர் காற்று ஓகே.
பூரா கத்தாம் ஹோகியான்னு இருப்பான். கத்தாம் ஹோகியா.
அவன் சொன்னான் லப்படா டயர் இல்லை மாறச்சி அப்படி இப்படின்றான். ஏய் காசு தாண்டா கொடுத்தேன், சும்மாவோட பஞ்சர் ஓட்டினேன், அது எப்படா மாட்டி எடுத்துட்டு போகுது நான் சொன்னேன்.
ஆ
உடனே ஏ
ஒரு பஞ்சருக்கு எவ்வளவு கேட்டான்?
ஆ
அப்புறம் பொறுமையாக உட்காந்துருந்தான். அவன்கிட்ட நம்ம எதுவும் பிரச்சனை பண்ண முடியாது, ஏன்னா எல்லா டயரும் கட்டி ரெண்டு ஜாக்கி வச்சு இருக்குது. அவன்கிட்ட எதுவுமே நம்ம பேச முடியாது. பொறுமையாக மறுபடியும் பாய்கிட்ட போய், பாய் என்ன பாய் இப்படி பண்ணிட்டான், ஹிந்தியில் தான் சொன்னான், பாய் தேக்க பாய் சார் பஞ்சர் போலியே அபி பாஞ்சு பஞ்சர் பாய் இதோ தும்ம வாலா
ஆ ஆ
அபி ஏக் பஞ்சர் போல் ரே
ஃபிட்டிங் கரோ ஜாவு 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 ஜாவுன்னு போலியே, நான் என்ன பண்ணுறது அப்படின்னா. அவன் போ போன்றான் மாட்டிட்டேன். உடனே ஆ அச்சா அச்சா டீக்கே அப்படின்ட்டு ஏய் கரோ அப்படின்னோடனே மறுபடியும் கேட்டான்.
ஆ ஆ ஆ
எடுத்துட்டு போய் மறுபடியும் பஞ்சர் ஓட்டினாங்க. அஞ்சாவது பஞ்சர் ஓட்டினான். நான் என்ன சொன்னேன், அந்த இடத்துல தான் போகுது மறுபடியும் கரெக்டாக இங்கே பஞ்சர்னா இங்கேயே போகுதுங்க, இதை பாருங்க இங்கே தான் போகுதான்றான்.
ஆ ஆ
அவனா சொல்கிறான் இது வேற இது வேற, தனி தனியாக காட்டுறான்.
ஆ
சரி
you துஸ்ரா வாலா போலி
ஆ
ஆ அது வேறண்ணா.
இருப்பான்.
ஆ
மறுபடியும் சரின்ட்டு ஒட்டிட்டான்.
ஆ
ஒட்டிட்டானா ஒட்டின உடனே அப்புறம் காற்று உள்ளே மாட்டி விட்டான். அப்புறம் தொடச்சி தொடச்சி பார்த்தான், லைனு வெட்டுது, அதனால தான் இத்தனை பஞ்சராக இருக்கானா. அது சொன்ன டீப்பு உள்ளே ஒன்று வச்சு விட்டார் அந்த பாய் வச்சு விட்டான். மாட்டிட்டு டயர் மாட்டிட்டோம், ஃபிட்டிங் பண்ணிட்டோம். ஃபிட்டிங் பண்ணும்போது நான் சொல்கிறேன், ஏய் போட்டு அவன் என்ன பண்ணா வேலை தெரியல, அப்பதான் கற்றுக்கிறான் போல, அடிக்கிறான் மெரிக்கிறான் திட்டிட்டு அவன் பாட்டு எதோ எதோ பண்ணுறான். ஏய் பையா கொஞ்சம் ஜா தேக்கோ ஆராம்சே தேக்கோ பையா ஆராம்சே தேக்கோ வேண்டாம், ஏ எனக்கு தெரியும் சொல்லிட்டு அவன் பாட்டு செஞ்சான், உடச்சிட்டான். நான் என்ன பண்ணேன், ஆ இப்படியே உட்காந்துட்டு வச்சுட்டான்டா இன்னைக்கு ஆப்பு.
மவுத்து கட் பண்ணிட்டான்.
நான் என்ன நினச்சேன், மவுத்து உடச்சிட்டான், இவனை எதுவும் கேட்க முடியாது,
சரி, வண்டி பூரா டீ தொங்க விட்டுனுக்குறியா, அது என்ன கதை?
அந்த ரெண்டு டீப்பு தான் அது. அதான்
நான் பார்த்தேன், என்னடா இருந்தாலும் வித்தியாசமா டை டீசல் டேங்க் டீசல் தானே டீப்பா தொங்க விட்டுக்கிறாரு மனுஷன்.
இல்லை இல்லை அதை எடுத்து சொருகி வச்சிருக்குது.
ஆ ஆ சொல்ல சொல்ல நீ ஒரு ஒரு ஃப்ளோவில் வாணாம்.
அப்புறம் என்னாச்சு, சரி அவன் உடச்சிட்டானா, அவனை என்ன கேட்க முடியும்?
ஆ ம் ஆ
ஹைதராபாத்தில் அவன் வண்டி பாய் பாய் பக்கத்துல மசூதி எதனா இவன்கிட்ட கேட்டால் கூட அவனுக்கு ஏதோ சண்டைக்கு வந்துடா போட்டு பொறுமையாக இருந்தேன்.
ஆ ஆ ஆ
அவன் உடச்சும் போது நான் பார்த்தனே தவிர ஒரு வார்த்தை கூட பேசுகிறேன். அப்படியே தண்ணில் கேட்டு வந்து இன்னைக்கு எடுத்துட்டான்டா, இங்கேருந்து நம்ம போக முடியாதுடா, இன்னைக்கு நம்ம இங்கே தான்டா படுக்க வச்சுட்டான்டா நினச்சிட்டு இவன் வேற ஃபோன் பண்ணிட்டே இருக்கிறான்.
ஆ அப்படியே அந்த டிரைவர்லாம் காட்டுப்பா. ஆ ஆ
அந்த ஆள் ஃபோன் பண்ணிட்டு வந்து ஃபோன் எடுத்து, அண்ணா என்னண்ணா அப்படின்னு, ஆ ரெடி ஆச்சா?
ஆ
ரெடி ஆகல, எதுவும் ஆகலண்ணா, இங்கே தானே இருக்கிறேன், எப்போ முடியும் தெரியாதுண்ணா, எப்போ முடியும்னு தெரியாதுண்ணா, இங்கேருந்து நான் கிளம்பும்போது ஃபோன் பண்ணுறேண்ணா அப்படின்ட்டு. ஆ சரி அப்படின்ட்டு அந்த அவர் கேட்டா கிளம்பிட்டேன்னு சொல்ல, அப்படிலாம் சொல்ல முடியாதுண்ணா. என்ன சொல்கிறீங்க? ஏங்க நான் அந்த அந்த ஆள் காலையில இந்த இந்த வார்த்தையை சொல்லும்போது இல்லை இல்லை அந்த ஆள் காலையில் இந்த வார்த்தை சொல்லும் போது மணி ஒன்பது மணி.
ஆமா, கிளம்பிட்டேன்னா இன்னும் வந்தோன்னு போனடிப்பா. இல்ல கிளம்பிட்டேன்னு சொன்னா அதான் நைன் போன் அடிச்சு வண்டி வரட்டேன்னு.
இப்போ மணி எத்தனாச்சு? ஒரு மணி ஆயிடுச்சு. நான் எங்கேருந்து வரேன்? அந்த ஆள் என்னை ஃபோன் போட்டு கேட்டார், அண்ணா கிளம்பிச்சா கிளம்பிச்சா அப்படின்னு. எங்கேயும் கிளம்பல, இங்கே தான் இருக்கிறேன் அப்படின்னா. அவர் எம்எஸ் சொன்னார் கிளம்பியாச்சுன்னா அவர்கிட்டயே பேசுங்க, நான் இங்கே தான் இருக்கிறேன், இன்னும் ரெடி ஆகல, ரிசீவ்டு வாங்கலன்னு சொல்லிட்டேன்.
ஆ
ரிசீவ்டு வாங்கலன்னு சொல்லிட்டேன் ஒரே வார்த்தை. இந்த பஞ்சர் இதெல்லாம் சொல்லிட்டேன். ஆனால் இங்கே இன்னும் முடியல, இங்கே தான் இருக்கிறேன் அப்படின்ட்டு. உடனே அப்புறமா அந்த டயரு மாற்றிட்டோம். மாட்டின உடனே என்னாச்சு, அது அதான் டயரு மாட்டிட்டோம். மா மாட்டும் போது இது உடச்சி விட்டான், மவுத்து உடச்சிட்டான். மவுத்து உடச்சோடனே என்னாச்சு, நான் எதுவுமே பேசலை. மவுத்தை உடச்சிட்டு அரை மணி நேரமாக வேறு வேறு வேலை செய்கிறானுங்க. எப்படிடா அதை ஆரம்பிக்குதுன்னு யோசிக்கிறான் அவனும். மவுத்தை உடச்சிட்டானே எப்படி இவங்ககிட்ட பேசுறது, நானும் எப்படிடா பேசுறது, நான் பயந்துட்டு உட்காந்துக்கிறேன்.
சரி, காசு யார் கொடுத்து டீப்பு வேற கொடுத்தானா அதே டீப்பை போட்டீங்களா?
அதை எப்படிடா பேசுறதுன்னு தான் ரெண்டு பேரும் யோசிச்சுட்டு இருக்கிறான்.
ஏங்க டியூப்லெஸ் மவுத்துங்க, டியூப்லெஸ் மவுத் டியூப் மவுத்தா?
டீ போகுது
டியூப்லெஸ் இல்லை டியூப் போட்டுக்குதுங்க, உடச்சிட்டு
டியூப் மவுத்து உடச்சிட்டான்,
சாதா டீப்பு
போயிட்டான், டியூபே காலி.
டியூபே காலி, எடுத்து வேற டியூப் போடணும்.
நான் எப்படிடா பேசுறதுன்னு பயந்துட்டு உட்காந்துட்டு இருக்கிறேன்.
ஆ
இவங்ககிட்ட போய் என்ன பேசுறது, இது இப்போ பேசினா பிரச்சனையாகுமேன்ட்டு நான் பொறுமையா இருக்கிறேன். அவனும் எதுவுமே பேசல, வேற வண்டிக்கு போயிட்டான் உடச்சிட்டு. நானே சரி நான் யோசிச்சு பார்த்தேன், எப்பா இவன் இன்னைக்கு ஃபுல்லாக விட்டா கூட அதை பற்றி பேச மாட்டானே போல, நம்மளாவே பேசுவோன்ட்டு வாய் எடுக்கலான்னு பார்த்தேன். ஒரு டியூப் எடுத்துட்டு வந்தான் அவனாவே.
ஆ
அதுக்கு முன்னாடி என்கிட்ட சொன்னான், இது அஞ்சு பஞ்சர் ஆயிடுச்சு, இது ஆகாது.
டியூப் அஞ்சு டியூப் தான் அஞ்சு
டியூப்பு
இல்ல விஷயம் அது
பஞ்சரா?
தான் டியூப்பு தான் டியூப்பு
இல்ல, இதுக்கு மேல இது பஞ்சர் போட ஓடாதீங்கன்னா டீப்பை கட் பண்ணி விட்டா நீ
ஆ
டியூப்பு வந்து இல்லை
ஆ
போட்ட சொன்னா ஒட்ட சொல்லுவல்ல.
இல்லை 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 டியூப்பு வேற டியூப்பு வாங்கிக்கோன்னு அவன் சொன்னான். உள்ள இருக்குது அச்சா டியூப்பு எடுத்து போட்டுக்கணும். எவ்வளோன்னா
த்ரீ ஹண்ட்ரட் இருப்பான்.
எட்நூறுரூவா தொள்ளாயிரம் ரூபா சொன்னான். எட்நூறுரூவா தொள்ளாயிரம் ரூபான்னா அவ்வளோ காசு எப்படி போட்டு வாங்குறது, ஓனர் என்ன சொல்லுவது இல்லையான்ட்டு அதே ரெடி பண்ணி போடு, நான் அங்கே போய் பேசிக்கிறேன் அப்படின்ட்டு. அப்போ தான் ஓட்டிகிட்டே இருந்தான். டியூப் உடச்சு விட்டானா திரு திரு திருன்னு முடிக்கிறான் ரெண்டு பேரும். நான் நினைச்சேன் இந்த டியூப்பை நம்ம தலையில கட்டுறதுக்கு பிளான் பண்ணிருப்பான்ல, சரி இவன்கிட்ட விடக்கூடாது, கொஞ்சம் நம்ம தெளிவாக பேசினா தான் நம்மளெல்லாம் போட்டுருவான்ட்டு. அவன் டியூப் நான் எதுவுமே சொல்ல, டியூப் மாற்ற சொல்லலாம், அவனே டியூப் எடுத்து வந்து டியூப் எல்லாம் போட்டு விட்டான், எல்லாம் ஃபிட்டிங் பண்ணி விட்டான். அப்புறம் இந்த ஸ்டெப்னி ஒரு டயர் ரெடி பண்ணிட்டாங்களா, மாட்டியாச்சு. அந்த பக்கம் டயரு பஞ்சர் ஓட்டினாங்க, பஞ்சர் ஓட்டினாங்க, அதையும் மாட்டாங்க.
பஞ்சரு. ஆ ஆ
ஸ்டெப்னி காட்டினான், இது பிடிங்கிச்சு போகும்போது வெளியில் ஃப்ளாப்புக்கு போகலாம், அது ஒன்றும் பண்ண முடியாதுதான்.
ம்
டம்மியாக எடுத்து ஸ்டெப்னி சும்மா மாட்டி விட்டேன், சும்மா தொங்குது, வெறும் டயர் மட்டும் ஆடுது கிடக்குது, சும்மா தான் கிடக்குது.
சும்மா மட்டும் தான் இருக்குது அது.
அது அங்கேருந்து சார்
ஏன் ஒரு கட்டரை கிட்ட கொடுத்து செட் பண்ண வேண்டியதானே?
அவன் செட் பண்ண மாட்டான்ட்டாங்க. அவன் வண்டி எடுத்துட்டு போன்றான், இங்கேருந்து ஃபர்ஸ்ட் போ, என் பொழப்பு கிடக்குது போ அப்படின்ட்டான்.
அட என்னங்க கட்டரை கொடுத்து போட்டா ஓடுங்க. நீ முதல்ல கிளம்புனா போதுங்கிறான் அவன்.
நீ எடு முன்னாடி வண்டியே இங்கே வராத அப்படின்ட்டான்.
ஆ
என்ன பண்ண உடனே சரி நான் பொறுமையாக உட்காந்துருந்தேன். இவன்ட்டு எதுவும் பேசக்கூடாது, வேலையை முடிக்கிட்டோம், ஏதோ காசு கொடுத்துட்டு போயிடுவோன்ட்டு பொறுமையாக இருந்தேன். நானே கணக்கு பண்ணிட்டேன், சரி டீப்பு காசு தொலைஞ்சிட்டு போகட்டும், நாலு டயர் இருந்தால் போதும், ஸ்டெப்பிங் தேவையில்லை, ஏதோ ஊர் பக்கம் போயிடலாம் அப்படின்ட்டு உட்காந்துருந்தேங்க. ஆனால் லோடு மேலே போகக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன். அசிரப்பா போகக்கூடாது, இங்கே பக்கத்துலேயே ஏற்றணும்னு சொல்லிட்டு
ஆனா அரிசிலாபாத் தானே நீ போய் ஏத்திருக்கிற.
நான் தான் போக மாட்டேன்னு, அப்படா அங்கேயே இரு அப்படின்னு சொல்கிறான். நான் தானே கேட்டதுக்கு
அப்ப கிடை அப்ப கிடைச்ச இது கதை என்னதான் நடந்தது?
ஆ உடனே ரெடி ஆகிடுச்சு. உடனே அந்த பாய் ஒன்று ரெடி பண்ணிட்டாரு. ரெடி ரெடி பண்ண உடனே அவர் என்ன பண்ணார், அது அவர் சொன்னார் இந்த மாதிரி அவர் பில்லு போட்டார்.
எவ்வளவு பில்லு வாங்கினாரு?
டியூபுக்கு எட்நூறுரூவா. அவர் பில்லு போடுறது மாதிரியே சொன்னார், டியூப் எட்நூறு, அப்புறம் அந்த பஞ்சர் கிஞ்சர்லாம் சொன்னார். நான் சொன்னேன், பாய் பஞ்சர் அஞ்சு பஞ்சர் அது காசு கொடுத்துட்றேன், மற்ற அந்த டயருக்கு அதுக்கு எவ்வளோ ஆச்சு, அதுக்கு அந்த டயருக்கு ஒரு எழுநூறு ஆச்சு, ஆ அது கொடுத்துட்றேன். ஸ்டெப்னி கழட்டி போட்டீங்களா அதுக்கு முந்நூறா, அதையும் கொடுத்துட்றேன். அண்ணன் டியூபு காசு தர மாட்டேன் பாய் அப்படின்னு. ஏன் அப்படின்னு, டியூப் அச்சா டியூப் நான் சொன்னேன், டியூப் அச்சா டியூப் அச்சா மவுத்து தும் வாலா ப்ராப்ளம் वो एक पैसा नहीं डाल दो, नहीं नहीं மேரா சேட்டு நான் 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 காசு கொடுத்தேன்னா மேரா சேட்டு மா பைசா நான் பைசா கட் கரோ, మీకు మనసాచి இருக்கான்னு கேட்டா அது தெலுங்கு
మీకు మనసా தெலுங்கு.
என்ன இங்கிலீஷ் தெலுங்கு, ஹிந்தி ஹிந்தி தெலுங்கு எல்லாம் கலந்து
தெலுங்கு
ஹிந்தி, தெலுங்கு, தமிழ், கன்னடா எல்லாம் கலந்து
வருது.
మీకు మనసాచి ఉందే బాయ్, నా లేబర్ మీకు మనసాచి ఉందినా మీరు ఏం చేస్తారా మీరు ఏం
வருது. அப்படி காட்டு ஒண்ணு அந்த பக்கம் காட்டு, திருப்பி ஒண்ணு
வச்சுட்டு
చేస్తారా, నా మనసాచికి మీ అల్లా మీరు చెప్తారా అడినా, మీ అల్లా మీ మనసాచికి ఏం చెప్తారా அப்படின்னா.
அல்லாஹ் போட்டுக்கிற கடைசியா.
அவனே ஆ அச்சா ஏய் லப்டி கபால் அவன வேலை செய்யறவன அந்த ஆள் திட்டினாரு.
இன்னொன்று ஒன்று ஒன்று
அரே துஷ்மன் பச்சா கிச்சான்னு சொல்லி திட்டிட்டு நான் வேலை செய்யணும் திட்டிட்டு,
ஓ, வேலை செய்யற பையனை.
அதான் வரமாட்டேங்குதே.
ஏன்னா அந்த டியூப்பு காசே வாங்கினீங்க, ஒரு பஞ்சர் கூட டியூப் போட்டு விட்டாருங்க, புதுசாக இருக்குது டியூப் போட்டு விட்டாரு. போட்டு விட்டு ஆ போட்டு விட்டாரு.
நல்ல மனுஷன்.
வயசானவர் ஒரு அறுபது அறுபத்தஞ்சு போட்டு விட்டு என்ன சொல்லிட்டாரு, இது இதே பூரா லாஸ் பூரா லாஸ் பூரா லாஸ்ன்னு புலம்பிட்டு கிடந்தாரு.
இப்படி ஆ
ஏ அவனை தான் அடிக்கடிக்க அவனை திட்டிட்டு நான் தான் தப்பிச்சிட்டேன். ஒரே வார்த்தை சொல்லல, என்ன விட்டார் எதுவும் சொல்லலை.
அப்படி பிடிச்சிக்கா.
அப்புறமா காசு கொடுத்துட்டு ஒரு எட்நூறுரூவா அதுக்கு குறைச்சிட்டாரு. காசை கொடுத்து வந்துட்டு அப்புறம் இந்த ஆள் ஃபோன் போட்டு, அண்ணா ரெடி ஆயிடுச்சா? ஆ ரெடி ஆயிடுச்சு நான். ஆ சரி நேரம் அசிபாபாத்து போனேன். அங்கெல்லாம் போக முடியாது, நான் டயர் இல்லைண்ணா, இங்கேயே லோடு சொல்ல நான். இல்லைண்ணா இல்லைண்ணா நீ ஓனர்கிட்ட பேசிக்க, நீ மகாராஷ்டிரா போ அப்படின்றாரு. அவ்வளோ தூரம் போக முடியாதுன்னா நான் இங்கே உங்ககிட்ட சொல்கிறேன், மகாராஷ்டிரா போகணும்னு சொல்கிறீங்களாண்ணா, மூணு டயர் பஞ்சர் ஆயிடுச்சுண்ணா, கொஞ்சமாச்சும் கொஞ்சம் மனசாட்சி பாருங்கண்ணா, என்னென்ன பண்ணுறது அப்படின்னா. இல்லை இல்லை அதை ஒன்றும் பண்ண முடியாது, நீ ஓனர்கிட்ட பேசு அப்படின்ட்டார். அதுக்கப்புறம் மகாராஷ்டிரா அப்புறம் அவங்க சொன்னது கேட்டு அப்புறமா என்ன சொன்ன, விஜயவாடா ரோட்டுக்கு வந்துருன்னு சொன்னார். நான் போகவே முடியாதுன்னு சொல்லிட்டேன். ஆனால் ஒரு நாள் கூட படுக்கிறேன்னா இங்கே கூட இருக்கிறேன் விஜயவாடா, நான் அசிபாபாத் போக மாட்டேண்ணா அப்படின்னா. சரி அப்படின்னு கட் பண்ணிட்டார். மறுபடியும் ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு நானே ஃபோன் பண்ணேன், அண்ணா என்னண்ணா அப்படின்னா, விஜயவாடா ரோட்டுக்கு வா அப்படின்னாரு. விஜயவாடா ரோட்டுக்கு மேலே ஏறி போயிட்டு இருக்கிறேன். மறுபடியும் ஃபோன் பண்ணி, இப்போ இங்கே ஒன்றும் பொசிஷன் இல்லை, நீ அசிபாபாத் பார்ட்டிகிட்ட பேசிட்டு அங்கேயே போயிடு அப்படின்னாரு. ஆ சரி ஒத்துக்கிட்டேன். சரி சரி இதை விட்டா அப்புறம் அவங்க பழி வாங்குறது வேற இருந்தாலும் சரின்ட்டு ஒத்துக்கிட்டேன். ஆ சரி போகிறேண்ணா அப்படின்ட்டு வந்துட்டேன். ஒரு நாள் அப்படி தான் போகணும்னு அஞ்சு நாள் என் ஃபோனே எடுக்கலைங்க. அஞ்சு நாளாக ஃபோன் எடுக்கலைங்க.
ஒரு லோடு வந்து சொன்னா அரிசி லோடு மெட்ராஸுக்கு. ஆமாம், சிறுசா சிறுலா சிறுலா பக்கத்தில் போய் நிற்கிறேன்.
எம்மத்து பேச்சை மட்டும் எனக்கு நம்ம தட்டிட்டோம்னா வைங்களேன், அந்த ஆள் நம்ம நல்லா வச்சு செஞ்சு விட்டுருவான்.
ஆ சிறுலா பக்கத்தில் போய் நிற்கிறேன். மழை பெஞ்சிருக்குதுங்க அஞ்சு நாள். ஒரு லோடுக்கு சொல்லிட்டாரு என்கிட்ட. போயிட்டேன், லோடுக்கே போயிட்டேன். போனால் வெறும் ச ஒரு குடோனில் விட்டு எதுவுமே இல்லை, மழை பெய்யுது. அவன் என்ன சொல்கிறான், நீ தார்பாய் போட்டு இப்படி பிடிச்சிக்கா, நான் அரிசி உள்ளே ஏற்றுறேன், டக்குன்னு மழை வேகமாக வந்துன்னா அப்படியே போட்டு பாய் கட்டுன்றான். அவன் சொல்கிறான், என்ன ஊருக்கு ஆ என்ன ஊருக்கு லோடுன்னா
ஒரு ஆள் எப்படியா படுவை பிடிக்க முடியும்?
என்ன கதை அப்பா!
என்ன ஊருக்கு லோடுன்னா
அவ்வளவு பெரிய படுத ஒரு ஆள் எப்படி பிடிக்க முடியும்?
இது என்னடா இந்திக்கார மாதிரி கருப்பு பாயா?
அது பச்சை பாயா பச்சை பாயா இப்படி இப்படி தூக்கி பிடிச்சிட்டே இருக்கிறதான். இப்படி இப்படி போட்டு ஏற்றிட்டே வருவானா ஏற்றிட்டே வருவானா.
அப்படியே இறக்கினே வந்துரு பாய.
ஆ என்னை பிடிச்சி நிற்க சொல்கிறாங்க பாய.
அட ஏச பண்ணிக்கிற ஏதோ நிக்க சொல்றாங்க.
ஆமா நிற்க சொல்கிறாங்க, இப்படி பிடிச்சிக்கா,
இவர் ஹைட்டுக்கு புடிச்சிட்டு நின்றாலும் லோடு ஏத்த முடியாது.
ஆ, என்ன எவ்வளவு நேரம் நிக்க முடியும்?
கேபின் வரைக்கும் தான் வரும், ஹைட்டு கம்மியாக தான் வருவான், நீ மேலே மேலே அப்படியே பிடிச்சி நிற்க நின்றுக்கா, போட போட அப்படியே தள்ளிட்டே வந்துரு அப்படின்றான்.
மாத்திரை இறக்க ஆளே இறக்கிறோம் பாய்.
சரி அதை கூட ஒத்துக்கலாம், சரி ஏற்றலான்ட்டு முடிவு பண்ணிட்டேன். என்ன ஊருங்க கேட்டா மெட்ராஸா, அங்கே போய் வந்துட்டு என்ன அடி வாங்க சொல்கிற, நினச்சி விட்டு அரிசியை ஏற்ற மாட்டா அப்படின்னு. வேற ஊருக்குன்னா போகிற, அவனுக்கெல்லாம் போய் நம்மளால தாலி இருக்க முடியாது. நான் சொல்லிட்டேன், மெட்ராஸ்காரன்லாம் போய் என்னால் பேசிட்டு இருக்க முடியாது, வேற ஊருனா கூட பாவம் பார்ப்பான், அவன்லாம் நம்மளை அடிக்கிறதுக்கு வந்துடுவான், நான் போக மாட்டேன் அப்படின்னா. அதோட சரி இந்த ஆள்கிட்ட.